Welcome to V L K SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிரீன் சிக்கன் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அரைக்கட்டு கொத்தமல்லி, அரைக்கட்டு புதினா எடுத்திருக்கேன். ஆறு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு இஞ்சி துண்டு வந்து தோல் சீவி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பதினஞ்சு பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஆறு முந்திரி எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து கொத்தமல்லி வச்சுட்டோம். இப்போ புதினாவை சேர்த்துக்கலாம். பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி, முந்திரி வந்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றாத அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம கறியில் சேர்த்துக்கலாம். கறியில் வந்து அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் வந்து ஜூஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றை போல் நல்லா பெசரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சுக்கணும். இப்போ வந்து கால் மணி நேரம் ஊறட்டும். தாளிப்பு வந்து சின்ன வெங்காயம் நூறு கிராம் தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கால் மணி நேரம் ஊற வச்ச கறியை வந்து சேர்த்துக்கலாம்.
கறியை சேர்த்து ஒன்றை போல் நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுக்கலாம். கறியை சேர்த்து வந்து அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடுவோம். கால் மணி நேரம் அப்படியே வந்து ஸ்லோலேயே கொதிக்கட்டும். மசாலா அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்து இப்போது எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கிரீன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.